தமிழக மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி காலை 9:30 மணி அளவில் இந்த ஒரு வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கோம். நான் உங்கள் அருண்குமார். இன்றைக்கி வந்து ஒரு வீடியோ பதிவில் தமிழ்நாட்டில் கடந்த 2-3 நாட்களாக பரவலாக நல்ல மழை பெஞ்சிட்டு இருக்கு. அதாவது நேற்று ஒரு நாள் விட்டுருங்க, நேற்று முன்தினம் விழுப்புரத்தில் 19 சென்டிமீட்டரும், திருப்பத்தூர் மாவட்டத்தில் 15 சென்டிமீட்டரும், திருப்பத்தூர் மாவட்டம் அம்பலூரில் 19 சென்டிமீட்டரும், சாரி அம்பலூரில் 22 சென்டிமீட்டரும், இப்படி வந்து பார்த்திங்கன்னா கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கடலூர், பண்ருட்டி, அதே போல் நம்மளுடைய வேலூர், தருமபுரி, சென்னை உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்குச்சு நேற்றைய முன்தினம். சேலம் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நல்ல மழை காணப்பட்டது. இந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் பரவலாக பெஞ்ச மழை இன்னைக்கு குறைய போகிறது. அதாவது தென் மாவட்டத்தில் ஆங்காங்கே மழை காணப்பட்டது. அதாவது குறிப்பிட்டு சொன்னால் நம்ம மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் காணப்பட்ட மழையும் குறைய போகிறது. அதே போல் நம்மளுடைய கொங்கு மண்டலங்களில் திருப்பூர் மாவட்டத்தில் 7 சென்டிமீட்டர் மழை கிடைச்சிது, அதுவும் குறைய போகிறது. கொங்கு மாவட்டங்களையும் மழை குறைய போகிறது. அடுத்த 4 நாள் எங்கே மழை இருக்க போகிறது, அடுத்த 24 மணி நேரம் தமிழ்நாட்டில் மழை எப்படி இருக்குங்கிற ஒரு வானிலை பதிவு தான் இந்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்க ஆப்ஷன் கிளிக் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம பதிவு செய்யக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷன் வரும். நார்த் ஈஸ்ட் மான்சூன் நம்ம வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு ஏறக்குறைய இன்னும் ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு 25 நாள் இருக்குது, அப்ராக்சிமேட்டாக இருக்குது. அதாவது தீபாவளி முன்கூட்டியே வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படுகிறது. அதாவது ஒரு 16ஆம் தேதியிலேருந்து 22ஆம் தேதிக்குள்ளே அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். தீபாவளி அக்டோபர் 20 அந்த இடைப்பட்ட நாட்களில் வடகிழக்கு பருவமழை தொடங்கும். எனக்கு தெரிஞ்சு தீபாவளி அன்றைக்கினா பருவமழை வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. அதை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம். நீங்கள் இந்த செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிய வரும். அதாவது வங்கக்கடலில் குறிப்பாக நம்ம மியான்மர் ஒட்டி மற்றும் அதனை ஒட்டி காணப்படும் ஒரு குறைந்த காற்று சுழற்சி தமிழ்நாடு வழியாக காற்று இழுப்பதன் காரணமாக மழை மேக குவியல் எப்படி இருக்குங்கிறத செயற்கைக்கோள் படத்தில் பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இந்த நேரத்தில் இதை பேஸ் பண்ணி தான் இன்றைக்கி மழை இருக்க போகிறது. அது குறிப்பிட்ட ஒரு சில இடங்கள்லாம் ஹாட்ஸ்பாட்டான ரொம்ப கன முதல் மிக கனமழை இன்றைக்கி பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் தென்படுகிறது. ஹாட்ஸ்பாட் ஏரியான்னு நம்ம வந்து பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய மயிலாடுதுறை மாவட்டத்திலேருந்து கடலூர் மாவட்டம், அதாவது இன்னும் நம்ம எக்ஸாக்டாக சொல்லணும்னா காரைக்காலிலிருந்து புதுச்சேரி இடைப்பட்ட பகுதியில் இன்று கன முதல் மிக கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதிகமாக மழை எதிர்பார்க்கக்கூடியது திருக்கோவிலூர், அதேபோல் உளுந்தூர்பேட்டை, கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், நெய்வேலி, விருதாச்சலம், வேப்பூர், பெண்ணாடம், திட்டக்குடி, ஸ்ரீமுஷ்ணம், ஜெயங்கொண்டம், செந்துறை மற்றும் காட்டுமன்னார் கோவில், மயிலாடுதுறை, சீர்காழி, காவேரிப்பட்டினம், தரங்கம்பாடி, பரங்கிப்பேட்டை, கடலூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கன முதல் மிக கனமழை ஒரு சில இடங்களில் பதிவாகலாம். பரவலான இடங்களில் மிதமான மழையும் ஒரு கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த இடங்களுக்கு உண்டு. இதை தாண்டி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வட மாவட்டங்களில் சென்னை, காஞ்சிபுரம் எடுத்துக்கிட்டோம்னா சென்னை, காஞ்சிபுரம், நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டங்களில் செங்கல்பட்டு உட்பட ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் ஒரு பரவலாக மிதமான முதல் கனமழையும் காணப்படும். அதாவது என்ன எக்ஸாக்டாக பார்க்கும்போது நம்மளுடைய காவேரிப்பட்டினம் ஆற்காடு பகுதிகள், அதே போல் வந்து சோளிங்கர், திருத்தணி, அரக்கோணம், திருவள்ளூர், அதே போல் அம்பத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூர், தாம்பரம் அதாவது தென் சென்னை பகுதியில் பெருசாக மழை இல்லை இது வரைக்கும். வட சென்னையில் தினசரி நல்ல மழை பதிவாகிட்டு இருக்குது. தென் சென்னையில் தாம்பரம் உள்ளிட்ட இடங்களுக்கு மழை வாய்ப்புகள் உண்டு. அதாவது நம்ம பல்லாவரம், அதே போல் குரோம்பேட்டை உள்ளிட்ட இடங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா குன்றத்தூர் உள்ளிட்ட இடங்கள்லாம் ஒரு மிதமான முதல் ஒரு சில இடங்களில் கனமழை இன்றைக்கி எதிர்பார்க்கலாம். இந்த மழை மோரோவர் ஈவினிங் டைம் அல்லது இரவு நேரங்களில் காணப்படும். இந்த மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்திருக்கக்கூடிய மாவட்டங்களில் இரவு நேரங்களில் மழை காணப்படும். அதாவது ஒரு 7-8 மணிக்கு மேலே அந்த இடங்கள்லாம் மழை காணப்படும். இந்த சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் உள்ளிட்ட மாவட்டங்கள், ராணிப்பேட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் மாலை நேரங்களில் ஒரு 4 முதல் 7 மணிக்குள்ளே இடைப்பட்ட அந்த நேரத்தில் மழை காணப்படும். இதை தாண்டி நம்ம தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், அதே போல் சேலம் மாவட்டம், நாமக்கல், பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் மிதமான மழை காணப்படும். அரியலூர் மாவட்டத்தில் ஒரு சில இடங்களில் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. நீங்கள் இந்த ஒரு படத்தில் நான் வட்டமிட்டு காமிச்சிருக்கேன் காற்றோடைய திசை எப்படி இருக்குங்கிறது. அந்த காற்று வந்து பார்த்திங்கன்னா வளையக்கூடிய இடங்களில் தான் அந்த மழை மேகங்கள் வந்து பார்த்திங்கன்னா தீவிரமடையும். அப்படி இந்த ஒரு செயற்கைக்கோள் படத்தை வச்சு பார்க்கும்போது மோர் ஓவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு காற்று முறிவானது உளுந்தூர்பேட்டை மற்றும் நம்மளுடைய நெய்வேலி இடைப்பட்ட பகுதி, நெய்வேலி, பண்ருட்டி உள்ளிட்ட மாவட்டங்களை ஒட்டி வந்து பார்த்திங்கன்னா அந்த காற்று முறிவு ஏற்படுகிறது. அந்த காற்று அந்த ஒரு மாற்றம் அடைவதை நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த ஒரு மழை மேகங்கள் இறுதியாக வந்து பார்த்திங்கன்னா வங்கக்கடலுக்கு சென்ற பிறகு லேசான மழை அதிகாலை வரைக்கும் தூறலுடன் காணப்படும். இதுதான் அடுத்த 24 மணி நேரத்துக்கான வானிலை தகவல். இதை தாண்டி நம்ம தென் மாவட்டங்களை எடுத்துக்கொள்ளும் போது கொடைக்கானல் வழியாக வருகின்ற காற்றின் காரணமாக மதுரை மாவட்டம், சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்களில் இன்றைக்கி லேசான முதல் மிதமான மழையும், அந்த ஒரு மழை மேகங்களுடைய நகர்வை பொறுத்து நாகப்பட்டினம், அதிராம்பட்டினம் உள்ளிட்ட இடங்களில் மழை காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. அது எப்படிங்கிறது இரவு நேரங்களில் மழை மேகங்கள் உருவான பிறகு தெரிய வரும். ஈரோடு மாவட்டத்தில் இன்றைக்கி மழை லேசான முதல் மிதமான மழையும் காணப்படும். நம்ம கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துருக்க இடங்கள்லாம் குறிப்பிட்ட சில மணி நேரங்களில் 10 முதல் 12 சென்டிமீட்டர் மழை பதிவாகும் வாய்ப்புகளும் அதிகமாக தென்படுகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 24 மணி நேரம். இனி அடுத்த 4 நாட்கள் எடுத்துக்கொள்ளும் போது இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பரவலான மழை நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆங்காங்கே அதாவது 2-3 மாவட்டங்களில் மட்டும் மழை காணப்படும். அடுத்த ஒரு 4 நாட்கள் எடுத்துக்கொள்ளும் போது இந்த நிகழ்வு பயணிக்கும் போது ஏற்படக்கூடிய காற்றின் எழுப்பு காரணமாக நம்மளுடைய ஈரோடு, சேலம், கடலூர், கள்ளக்குறிச்சி, அதேபோல் புதுவை உள்ளிட்ட மாவட்டங்களுக்கு, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்களில் மழை எதிர்பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கடலூர் மாவட்டத்தில் பெருசாக மழை இல்லை. அதாவது கடலூர் மாவட்டத்தில் பண்ருட்டி உள்ளிட்ட இடங்களில் மழை காணப்பட்ட நிலையில் பிற பகுதிகளில் பெருசாக மழை இல்லை. ஆனால் கடலூர் மாவட்டத்துக்கு வருகின்ற அடுத்த 3 நாட்கள் பரவலாக நல்ல மழை காணப்படும். அதுவும் குறிப்பாக நம்ம சொல்ல போனால் நம்மளுடைய விருதாச்சலம், நெய்வேலி, கடலூர், சிதம்பரம், பரங்கிப்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் நல்ல மழை பதிவான வாய்ப்புகள் உண்டு. திட்டக்குடி, வேப்பூர் உட்பட. இதை தாண்டி நம்மளுடைய சேலம் மாவட்டத்துடைய மேற்கு பகுதிகளான மேட்டூர் அணைப்பகுதி மற்றும் வனவாசி, எடப்பாடி உள்ளிட்ட இடங்களில் நல்ல மழை பதிவான வாய்ப்புகளும் அதிகமாக உண்டு. அதேபோல் ஈரோடு மாவட்டம், மற்றும் நாமக்கல் மாவட்டங்களையும் மழை வந்து பார்த்திங்கன்னா அடுத்த 3 முதல் 4 நாட்களில் ஒரு 1-2 நல்ல மழை பதிவாகக்கூடும் இந்த மாவட்டங்களில். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம சென்னை, காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவள்ளூர் மாவட்டங்களில் அடுத்த 4 நாட்களுக்கு பரவலான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. இதை தாண்டி தென் மாவட்டங்களில் பெருசாக மழை வாய்ப்புகள் கிடையாது. டெல்டா மாவட்டங்களிலும் மழை வாய்ப்புகள் பெரிய அளவு கிடையாது. டெல்டா மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை இருக்கலாம். அடுத்த 4 நாட்கள் மழை சிறப்பாக இருக்கக்கூடிய மாவட்டங்கள் நம்ம சொல்லியிருக்கோம். நம்ம இந்த ஒரு வீடியோ பதிவை நம்ம இதோட முடிச்சுக்கிறோம். வீடியோ பதிவு பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தரப்படும். மறக்காமல் இந்த ஒரு வீடியோ பதிவை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் பல பேருக்கு பயனுள்ளதாக இருக்கக்கூடும். ஒரு விரிவான தகவல் இடம் சார்ந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஒரு லோ சிட்டிஸ், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய டவுன் பேஸ் பண்ணி நம்ம வந்து வெதர் ஃபோர்காஸ்டிங் கொடுத்துருக்கோம். ஜஸ்ட்டு மாறுபாடு ஏற்படலாம். அதாவது ஒரு 3 கிலோமீட்டர்லேருந்து 5 கிலோமீட்டர் மாறுபாடு ஏற்படலாம். அக்யூரேட்டாக அந்த ஏரியாவில் மழை இருக்கும் நம்ம வந்து சொல்ல முடியாது. நம்ம இதோட இந்த ஒரு வீடியோ பதிவு முடிச்சுக்கிறோம். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ பதிவு சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.